Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் BAGHYA ASHOK, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வடிவுக்கரசி அம்மா வந்து ஒரு வீடியோ, நம்ம நானும் வடிவுக்கரசி அம்மாவும் இருந்த ஒரு கான்வர்சேஷன் வீடியோ வந்து பார்த்துருந்தீங்க. அந்த வீடியோவில் இருக்க கமெண்ட்ஸில் முக்கால்வாசி கமெண்ட்டு அந்த ரெமெடி என்னங்க மேம், அந்த ட்ரையாங்கிள் ரெமெடி என்னங்க மேம், த்ரீ சிக்ஸ் நைனோட ரெமெடி என்னங்க மேம்னு வந்து தான் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இது வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. அந்த ரெமெடி அது திருப்பி வந்து எப்படி ஷேர் பண்ணுறதுன்னு தெரியல, ஒவ்வொருத்தருக்கும் போய் பர்டிகுலராக ஷேர் பண்ண முடியல. ஸோ எல்லாரும் கேட்டனால உங்களுக்கு திருப்பி அந்த ரெமெடி வந்து ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துடலாம், உங்களுக்கும் ஒரு கிளாரிட்டி இருக்கும் அப்படின்றதுக்காக தான் வந்து இது இங்கே சொல்ல போகிறேன். ஸோ சப்போஸ் யாராவது பார்க்கலைன்னா அவங்க வந்து அவங்களோட லைஃப்பில் இந்த ரெமெடி வந்து யூஸ் பண்ணி எப்படியெல்லாம் சக்ஸஸ் ஆச்சு, அவங்க யாருக்கு சொல்லி அவங்களுக்கு எப்படி சக்ஸஸ் ஆச்சு அப்படின்றதெல்லாம் தெளிவாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்காதவங்க பாருங்கள், இதை வந்து சூப்பராக ஒர்க் ஆகும். அதே மாதிரி இது எப்படி ஒர்க் ஆகும், இந்த முக்கோணத்தை போட்டால் எப்படி வேலை செய்யும், இதெல்லாம் வந்து கரெக்ட் உண்மையா நிஜமா அப்படின்னு வந்து நிறைய கேள்விகள் எழுது. நிறைய வந்து சிலருக்கு வந்து இது வந்து ஆக்சுவலாக என்னென்னா, இந்த இடத்துல வந்து லாஜிக் பார்க்கவே முடியாது. லாஜிக் பார்க்குறவங்க இது பண்ணவே வேண்டாம். லாஜிக் பார்த்தா மேஜிக் நடக்காது. இதெல்லாம் ஆக்கல் சயின்ஸு. சில விஷயம் வந்து நமக்கு லைஃப்பில் அன்எக்ஸ்பெக்டடாக மேஜிக் க்ரியேட் ஆகும். அது எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்தது, எங்கேருந்து இது நடந்துச்சு அப்படின்னு நம்மளால் கணிக்கவே முடியாது. இது ஆக்கல் சயின்ஸ், இது இப்படி தான் வேலை செய்யும். நம்ம கடவுள்கிட்ட ஒன்று கேட்குறோன்னா, இப்போ நீங்கள் நம்பர்ஸ் பார்க்குறீங்கல்ல, ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் பார்க்குறீங்கல்ல, இதெல்லாமே நாக்கல் சயின்ஸ் தான். அதுக்குள்ளே தான் நீங்கள் இதெல்லாம் பார்க்குறீங்க. இதுக்கு எந்த சயின்டிஃபிக் ரீசனும் சொல்லவே முடியாது. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் ட்ரிபிள் ஒன் பார்க்குறது, டபுள் ஒன் டபுள் ஒன் பார்க்குறது, காரில் triple five, triple four, triple three, இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸ் பார்க்குறீங்கல்ல, இதெல்லாம் மேஜிக் தான். இதுக்கு எந்த லாஜிக் எங்கேயுமே நம்மளால் எடுக்க முடியாது. ஸோ அதே பேட்டர்ன் தான் இந்த ரெமெடி. நீங்கள் லாஜிக் பார்க்காம, ஏன்னா அப்படி லாஜிக் பார்த்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா விஷயத்துலையும் அவங்க வந்து அங்கேயே தான் நிற்கணும், வேறு ஆப்ஷனே இல்லை. நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவே ஆக முடியாது. சும்மா அப்படியே குறை பேசிட்டு அப்படியே இருந்துட வேண்டியதான். ஸோ நம்மளோட லைஃப்பில் நம்ம நெக்ஸ்ட் லெவல் க்ரோத்துக்கு போகணுன்னா நம்ம சில ஸ்ட்ராங்கான நம்பிக்கையை எதுலையாவது வைக்கணும். அந்த நம்பிக்கை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். அதை தான் நம்ம இங்கே பண்ண போகிறோம். அந்த அம்மா வந்து சொன்னாங்கல்ல, வடிவுக்கரசி அம்மா சொன்னது, அந்த டைமில் நான் பண்ணது இது ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் இருக்கும்னு எனக்கு எக்ஸாக்டாக டேட்டு இதெல்லாம் ஞாபகம் இல்லை. ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஆனால் கண்டிப்பாக இருக்கும். இது நான் அப்போது இந்த சின்ன பேப்பரில் பண்ணேன். இந்த பேப்பர் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு.
இன்னும் நான் பத்திரமா வச்சுருந்தேன். ஏன்னா வந்து நான் உங்களுக்கு ஒரு ரெமெடி சொல்கிறேன்னா ஏனோ தானோன்னா அப்படியே சொல்ல மாட்டேன். ரொம்ப செலக்டடாக சில நான் யூஸ் பண்ண விஷயமா இருக்கும், இல்லை என்னை சுற்றி நான் சொன்ன யூஸ் பண்ணி அவங்க சக்ஸஸ் பார்த்த விஷயமா இருக்கும். அது ஒன்று ரெண்டு பேர்லாம் இல்லை, பல பேர் சக்ஸஸ் பார்த்து என்கிட்ட ஷேர் பண்ணதாக இருக்கும். அதை மட்டும்தான் நான் கான்ஃபிடென்ட்டாக உங்களுக்கு வீடியோவாக கொடுப்பேன். ஸோ இது நான் அப்போ பண்ணது இந்த சேம் ரெமெடி எனக்கு சக்ஸஸ் ஆச்சு, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆச்சு. ஸோ நான் இது இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன். சம்டைம்ஸ் வந்து எனக்கு சிலர்லாம் அப்படியே தூக்கி போட மனசு இருக்காது, அதனால நான் அப்படியே வச்சுருப்பேன். ஸோ அதே தான் வந்து இப்போது உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக பண்ணி காட்ட போகிறேன். அதே இதே மாதிரி கலரில் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஸ்டிக்கி நோட்ஸும் இப்போ புதுசாக வாங்கியிருக்கேன். ஸோ அது ஏன்னா வந்து இது க்ரீன் கலரில் பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும். அதனால க்ரீன் கலர் பேப்பராக இருந்தாலும் சரி, இல்லை சார்ட் பேப்பர் மாதிரி க்ரீன் கலரில் இருந்தாலும் சரி, நீங்கள் க்ரீன் கலர் பேப்பரை எடுத்துக்கோங்க, அது இன்னும் பெட்டராக ஒர்க் ஆகும். ஓகே, இது வந்து என்னன்னா இது வந்து ஒரு ட்ரையாங்கிள் ரெமெடின்னு சொல்லலாம், த்ரீ சிக்ஸ் நைன் ரெமெடின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்புறம் தானே நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி மேம் இந்த three six nine remedy follow பண்ணுங்க மேம், எனக்கு சக்ஸஸ் நடந்தது, நீங்கள் கரெக்டாக நோ பாயிண்ட் பண்ணி சொல்லணும்ல, அதுக்காக பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இது வந்து எதுக்கு எப்படி பண்ணலான்னா, இப்போ வந்து உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடு வாங்கணும், ஓகேயா? ஸோ அந்த வீடு வாங்கணுன்றது தான் இப்போ உங்களோட இன்டென்ஷன். அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையாங்கிள் போட்டுக்கோங்க, முக்கோணம் போட்டுக்கோங்க. அதுக்கு யூஸ் பண்ணுற பென் ரெட் கலர் யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக ரெட் கலர் பென் யூஸ் பண்ணுங்க. ஸோ ரெட் கலர் பெனில் ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையாங்கிள் போட்டுக்கணும், ஓகேவா? இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் சின்ன பேப்பரில் போட்டுக்கோங்க, ரொம்ப பெரிய பேப்பர்லாம் வேணாம். ஏன்னா இந்த பேப்பர் வந்து நம்ம கூடயே வச்சுருக்க போகிறோம். நீங்கள் உங்களோட ஒர்க் பண்ணுற பிளேஸில், இல்லை நீங்கள் தூங்குற உங்களோட பில்லோக்கு அடியில், இல்லை உங்களோட பர்ஸில், இந்த மாதிரி கூடயே இது ட்ராவல் பண்ண போகுது. அதனால ஒரு சின்ன பேப்பராக காம்பேக்டாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எழுதிட்டீங்க. இந்த மாதிரி ட்ரையாங்கிள் போட்டுட்டு இப்போ வந்து இது வந்து number one, number two, number three, first number two three, இந்த மூணு இன்டென்ஷன் நம்ம இங்கே வைக்க போகிறோம். இந்த நம்பர் ஒன்னுக்கு வந்து இங்கே பாருங்கள், இதில் போட்டிருக்கேன். இது ஃபஸ்ட் நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தப்போ அப்படி தான் போட்டிருக்கேன். ஒன் டூ த்ரீ. இந்த ஒன்ல இருக்கிற இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு வீடு வாங்கணும் ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னா, இந்த வீடு வாங்கணுன்ற இன்டென்ஷன், எனக்கு வந்து வீடு வாங்கணும். இந்த வீடு வந்து நான் வந்து எதுக்காக வாங்கணும் அப்படின்ற இன்டென்ஷனை மைண்டுக்குள்ளே கொண்டுட்டு வரணும். ஃபஸ்ட்டு நான் வீடு வாங்கணும் அப்படின்றத மூணு தடவை நினைக்கிறீங்க. அந்த மூணு தடவை நான் வீடு வாங்கணும், நான் வீடு வாங்கணும், நான் வீடு வாங்கணும், I want to buy a home, I want to buy a home, I want to buy a home. இது நம்பர் ஒன். த்ரீ டைம்ஸ் நம்ம மனசில் நினைக்கிறோம். நம்பர் டூவோட பாயிண்ட்டோட விஷயம் என்ன, அந்த இடத்துல இன்டென்ஷன் என்ன இருக்குன்னா, எதுக்காக நான் வீடு வாங்கணும் அப்படின்னு இந்த கேள்விக்கு நீங்கள் இது எதுக்காக வீடு வாங்கணும், இது என்ன கேள்வின்ற மாதிரி இருக்கலாம். பட் அதுக்கு ஆன்சர் நம்ம கொடுக்கணும். கண்டிப்பாக வீடு வேணா நம்ம யூனிவர்ஸ் சொல்லணும், ஏன் வீடு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த ஏன் வீடு வேணும், எங்கள் ஃபேமிலி ஒன்று மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்துருக்கணும், எங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு, எங்களோட வீடு வந்து இந்த மாதிரி இருந்தால் எங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் ஹாப்பியாக இருப்பாங்க, நாங்கள் வாடகை கொடுக்க தேவையில்லை, அந்த மாதிரி என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க. நீங்கள் ஆக்சுவலாக வீடு வாங்குறதுக்கு என்ன ரீசன் அப்படின்றத பாயிண்ட் நம்பர் டூவில் சிக்ஸ் டைம்ஸ் வந்து அதை மைண்டுக்குள்ளே நினச்சிக்கோங்க. அடுத்தது நம்பர் த்ரீ இருக்குல்ல, இந்த த்ரீயில் அந்த வீடு உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா எவ்வளோ நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க? நீங்கள் வா வீடு வாங்கிட்டீங்க, நீங்கள் வந்து காசு உங்களுக்கு கையில் கிடச்சிருச்சு, நீங்கள் போய் புக் பண்ணிட்டீங்க, வீடு வாங்கிட்டீங்க, இல்லை வீடு கட்டிட்டீங்க, அந்த வீடு கிடச்சிருச்சு, அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாரும் அந்த வீட்டுக்குள்ளே ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் இருக்கீங்க. அப்போ எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க? இந்த இடத்துல உங்களோட எமோஷ்னல் பார்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ எப்படியெல்லாம் ஃபீல் பண்ணீங்க, அந்த ஃபீலை நினச்சி நீங்கள் ஒரு ஒரு நிமிஷம், ரொம்ப லாங் டைம்லாம் இல்லை, ஒரே ஒரு நிமிஷம் அந்த ஃபீலை அந்த இடத்துல கொண்டு வாங்க. இது இங்கே நினைக்கணும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, அந்த ஃபீலை கொண்டுட்டு வரணும் அந்த இடத்துல. அவ்வளோதான். இந்த இடத்துல வந்து இது ஒன் டூ த்ரீ பாயிண்ட்டா நீங்கள் வந்து அந்த ஒன்னுன்ற இடத்துல த்ரீ, மேலே முக்கோணத்து மேலே சிக்ஸ், அடுத்த காரில் நைன். தெரியுதா? Three six nine. So first point நான் வீடு வாங்கணும். செகண்ட் பாயிண்ட்டு எதுக்காக நான் வீடு வாங்கணும். தேர்டு பாயிண்ட்டு இந்த வீடு என் கூட இருந்தால் எப்படி நான் ஃபீல் பண்ணுவேன், எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். ஸோ இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வீடுன்னு சொல்லியிருக்கேன். இப்போது இந்த ஃபஸ்ட்டு பாயிண்டில் உங்களோட இன்டென்ஷன் எது வேணாலும் வைங்க. நீங்கள் இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகணும். ஏன் பாஸ் ஆகணும்? பாஸ் ஆனால் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? மூணு பாயிண்ட் முடிஞ்சுதா? இப்போ உங்களை யார் கூட வந்து நீங்கள் ஒரு லவ் பண்ணிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ப பர்டிகுலர் பர்சனை நான் மேரேஜ் பண்ணிக்கணும். ஏன் மேரேஜ் பண்ணிக்கணும்? அப்படி மேரேஜ் பண்ணிட்டா நான் எவ்வளோ ஹாப்பியாக இருப்பேன். மூணு பாயிண்ட்டு. உங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுல டிலே ஆகிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்கணும். ஏன் குழந்தை பிறக்கணும்? ஸோ அதுக்கான மீனிங்லாம் எழுதுங்க. ஸோ வீட்டில் எல்லோரும் நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம், எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு புது வரவு, எங்கள் குடும்பத்துக்கு ஒரு வாரிசு, இதெல்லாம் வந்து வைல வைங்க. அந்த குழந்தை வீட்டுக்கு வந்துருச்சு, கன்சீவ் ஆயிட்டீங்க, குழந்தை பிறந்துருச்சுன்னா எவ்வளோ ஹாப்பியாக நீங்கள் இருப்பீங்க. ரியல் ஹாப்பினஸ் இந்த இடத்துல கொண்டுட்டு வரணும். ஸோ மூணு பாயிண்ட் ஆச்சு. இப்போ உங்களுக்கு யாராவது ஒருத்தர் பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அவங்க வந்து யார் பணம் கொடுக்கணுன்ற இன்டென்ஷன் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, எதுக்காக அவரும் இந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்கணும்? ஏன்னா அந்த பணத்தை வாங்கி நான் இந்த வேலைகள்லாம் எனக்கு இருக்குது, இந்த ஃபீஸ் நான் கட்டணும், இந்த இந்த இதுக்கு இந்த வாடகை கொடுக்கணும், நான் உங்கள் நீங்கள் வீடு புக் பண்ணியிருக்கீங்க, இந்த இடத்துல போய் நீங்கள் காசு கொடுக்கணும், உங்களுக்கு இந்த தேவைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் வைடில். அந்த பணம் கையில் கிடைச்ச உடனே நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவீங்க? மூணு பாயிண்ட். இப்போ வந்து வடிவுக்கரசி அம்மா என்ன சொல்லியிருந்தாங்க, வேற ஒருத்தவங்களுக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க அப்பா வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா, இவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, இவங்க சரியாகணும்.
ஏன் சரியாகணும் இவங்க அப்படின்னா, இவங்க உடம்பு சரியானாதான் எங்கள் கூட வந்து திருப்பி இருப்பாங்க, நம்ம வந்து எங்கள் நாங்கள் ந நல்லபடியாக வீட்டில் சந்தோஷமாக இருப்போம், இவங்க வந்து எனக்கு பெரிய சப்போர்ட், இந்த சப்போர்ட்டை நான் இழக்க விரும்பலை, இதெல்லாம் ஒயில வரும். அவங்க உடம்பு சரியாகி ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இந்த இடத்துல வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவீங்க? அந்த எமோஷன்ஸ் அந்த இடத்துல வைக்கணும். So three six nine triangle போடணும். First point, second point, third point. I guess நான் உங்களுக்கு நல்லா தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், சந்தேகம் வராதுன்னு நினைக்கிறேன். இதை எழுதிட்டு இந்த பாயிண்ட்ஸை நினச்சிட்டு நடுவில் வந்து எனக்கு கிடைத்து விட்டது, எனக்கு கிடைத்து விட்டது, ஐ ரிசீவ்ட் it, எனக்கு கிடைச்சிருச்சு, ஐ ரிசீவ்ட் it. நீங்கள் இங்கிலீஷில் எழுதுங்க, தமிழ் எழுதுங்க, உங்களோட ஓன் லாங்குவேஜ் எதில் வேணாலும் எழுதுங்க. எனக்கு கிடைச்சிருச்சுன்றதை நடுவில் எழுதணும். அப்போ இவங்க நல்லாயிட்டாங்க, இவங்களுக்கு வந்து இது கிடைச்சிருச்சு, இந்த வேலை கிடைச்சிருச்சு, இந்த பணம் கிடைச்சிருச்சு, கிடைச்சிருச்சுன்றதை அங்கே நம்ம பதிவு பண்ணணும். ஸோ கம்ப்ளீட் ட்ரையாங்கிள் ரெடி ஆயிடுச்சு. இந்த ட்ரையாங்கிள் வந்து எனி டைம் பண்ணலாம், இப்போ தான் பண்ணணுன்ற எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது, இத்தனை நாள் வச்சுருக்கணுன்ற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது, எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. பட் வந்து நீங்கள் உங்களுக்கு அந்த விஷயங்கள் நடக்கிற வரைக்குமே வந்து வச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த விஷயம் நடந்துருச்சுன்னா இந்த பேப்பரை வந்து நீங்கள் கிழிச்சு போட்டுட்டு புதுசாக கூட பண்ணலாம். பட் நான் வந்து எனக்கு நடந்திருக்கு, நான் இதை கிழிச்சு போட எனக்கு மனசு வரல. ஏன்னா எனக்கு இது எனக்கு இது எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆசையாக இருந்துச்சு. ஸோ அந்த ஆசை வந்து நடந்த உடனே எனக்கு இது கிழிச்சு போட எனக்கு பர்சனலாக மனசு வரல. பட் வச்சிருக்கணும், நான் எல்லாத்தையும் கம்பல்லாம் பண்ண மாட்டேன். நான் வந்து இதை இன்னும் என்னோட இன்டென்ஷன்ஸ்லாம் வைக்கிற காயின்ஸ்லாம் வச்சுருக்கேன், ஒரு பாக்ஸில் போட்டு இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன். நடந்து முடிஞ்ச விஷயம்தான். பட் இந்த ஹாப்பினஸை என்னால் விட முடியல. இது கூட நான் அவ்வளோ கனெக்ட் ஆனேன், அவ்வளோ என்னோட அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இதுக்குள்ளே இருக்குது. அதனால இது படக்குன்னு கிழிச்சு போட சத்தியமாக எனக்கு மனசு வரல. ஸோ நான் யாரையும் கம்பலும் பண்ணல, உங்களோட இஷ்டம், அது நடக்கும் கண்டிப்பாக. ஆனால் ஓகேயா? ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு இந்த பேப்பரை வந்து ஃபஸ்ட்டு உங்கள் கூட வச்சுக்கோங்க. இதை இன்னும் டீப்பராக பண்ணுறதுக்கு டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்காது ஒரு லாங் டைம் இன்டென்ஷன்ஸாக இருந்ததுன்னா டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு மூணு மணி, ஆறு மணி, ஒம்பது மணி, த்ரீ சிக்ஸ் நைன் இந்த மூணு வேலையில் இப்போ இந்த இன்டென்ஷன் வைங்கன்னு சொன்னல, நீங்கள் க கண்ணை மூடிட்டு வந்து ஃபஸ்ட்டு என்ன நினச்சது, செகண்ட் என்ன, தேர்ட் பாயிண்ட் என்ன, அந்த இன்டென்ஷன் வைங்கன்னு சொன்னல, மூணு தடவை நினச்சிக்கோங்க, ஆறு தடவை நினச்சிக்கோங்க, அந்த ஃபீல் பண்ணுங்கன்னு சொன்னல, அதை வந்து மூணு மணிக்கு, அந்த மூணு மணி ஏஎம் பிஎம் எனி திங் எப்படி வேணாலும் பண்ணுங்க, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏஎம்ல பண்ணுறதெல்லாம் வேறு லெவலில் ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் என்ன எப்படி வேணாலும் பண்ணுங்கள். மூணு மணி, ஆறு மணி, ஒம்பது மணி இந்த மூணு டைமில் அது நீங்கள் பாதி க சில ஏஎம்ல பண்ணிவிட்டு மீதியை பிஎம்ல பண்ணுறீங்கனாலும் ஒன்றும் தப்பே கிடையாது. பட் இந்த டைமில் இந்த இன்டென்ஷன்ஸை டுவெண்ட்டி ஒன் டேஸ் கண்டினியூஸாக இந்த பேப்பரை உங்களோட கையில் வச்சு நீங்கள் மனசுக்குள்ளே வாய் விட்டு சொல்லணும்னு எதுவும் அவசியம் இல்லை. மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. நீங்கள் என்ன இன்டென்ஷன்ஸ் இதுக்குள்ளே வச்சுருக்கீங்களோ கண்டிப்பாக அது நடக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஷார்ட் டைம் இன்டென்ஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சு, சின்ன ஒரு நாலு நாள் அஞ்சு நாளில் நடக்க வேண்டிய விஷயம், நாளைக்கு நடக்க வேண்டிய விஷயம்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். வடிவுக்கரசி அம்மா சொன்னதே வந்து அந்த விஷயந்தான். ஹெல்த் வைஸு ஒரு ஒரு ஒருத்தரோட அப்பா வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து அவங்க இன்னும் தெளிவாக சொல்லியிருந்தாங்க, அவருக்கு ஏதோ பிளட் ரீதியாக ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டு அந்த அந்த கவுண்டெல்லாம் வந்து மாறி பயங்கர சேஞ்சஸ் அந்த ஓவர் நைட்டில் நடந்திருக்கு. அவ்வளோ ஒரு மிராக்கிள்ஸ் இது காட்டக்கூடிய விஷயம். இன்னும் நீங்கள் லாங் டைம் பண்ணுறதுனா டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு பண்ணுங்கள். நீங்கள் எப்படி எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இங்கே இல்லை, நீங்கள் பண்ணுங்கள், அவ்வளோதான். பண்ணாலே இது வந்து மேஜிக் லைஃப்பில் காட்டி கொடுத்துரும். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுறீங்க, உங்களுக்கு அந்த சக்ஸஸ் நடக்கும். அப்புறம் என்கிட்ட வந்து பேசுவீங்க, மேம் எனக்கு நடந்துச்சு மேம், thank you ma'am அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஏன்னா என்னோடய ப்ரேயர்ஸுமே இதுவாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நடக்கும், பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இல்லை அவங்கவுங்களே நீங்கள் வந்து சொல்லி கொடுத்து பண்ணவும் வைக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லி கொடுத்து பண்ணவும் வைக்கலாம். கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும். ஓகே, ஆல் the best. சூப்பராக பண்ணுங்கள். Thank you.